சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 17ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 2 திங்கட்கிழமை, 14ஆம் தேய்பிறை காலை 7 மணி வரை மகம் விண்மீன், நள்ளிரவு 2 மணி வரை. இன்று இளையான்குடி மாறநாயனார் குருபூசை மகம் வழிபாடு. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 847வது திருக்குறள். அருமறை சோறும் அறிவிலான் செய்யும் பெருமிறைதானே தமக்கு. ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. ஏறாரெருக்கத்தம் புலியூர் உறைவானே சீரார்திகள் காழி திருவார் சம்பந்தன் ஆறாருந்தமிழ் மாலை இவை வல்லார் பாராரவரேத்த பதிவான் உறைவாரே. திங்கட்கிழமை நான்காம் திருமுறை. ஏழு கொலாம் அவர் ஊழி படைத்தன ஏழு கொலாம் அவர் கண்ட இருங்கடல் ஏழு கொலாம் அவர் ஆளும் உலகங்கள் ஏழு கொலாம் இசையாக்கினதாமே. நிழல்கோள் கேது. திருக்காளத்தி மூன்றாம் திருமுறை. ஆறுமெதிராத வழியாகிய சலந்தரனை ஆழியதனால் ஈரும் வகை செய்தருள் புரிந்தவன் இருந்த மலை தன்னை வினவில் ஊறு மரப மொழிகொள் மாமணி உமிழ்ந்தவை உலாவி வரலால் காரிருள் கடிந்து கனகமென விளங்கு காளத்தி மலையே. இளையான்குடி மாறநாயனார், கைலை குருமணி, கோட்டூர் குருசாமி, மாணிக்கவாசகர், சிரவை சுந்தரமடிகளார், சாந்தலிங்கப் பெருமான், ஞானக்கூத்தர், மாவிலிப்பட்டி சங்குசாமி, சிவவாக்கியர் ஆகிய அருளாளர்களோடும் பழுவூர், கச்சூர், திருவாலங்காடு, திரு ஆலம்பொழில், திரு அன்பிலாலந்துறை ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய கொடுநுக வடிவ மகம் விண்மீன் ஐந்தாம் திருமுறை.
பிறவி மாயப் பிணக்கில் அழுந்தினும் உறவெலாம் சிந்தித்து உன்னி உகவாதே அரவன் எம்பிரான் அன்பில் ஆலந்துறை மறவாதே தொழுது ஏத்தி வணங்குமே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமையின் தொற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 7. என் நாயகனே இமையோர்தழும் ஈசனே செம்பொன்னார் திரு அம்பலத்து ஆடிய பூதநாதா உன்னாரருளாலினி விட்டிடை உய்த்தியின்றேல் பின்னாருயக் கொள்ள வல்லாரின் பிழைகள் தீர்த்தே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்து அந்தாதி. நற்குருவாய்த்தமை நாடுவோர் நான்கு நூல் கற்கும் மெய்மையர் கள்ளம் அகன்று உயர் சொற்பொருள் உணர்தரத் தூய துறவினால் நிற்கும் நன்னிலை நிறைவருள் தூயனே என ஓதி துதித்து உள்ளம் களி கூறுகின்றோம்.